அமைப்பாளர் சுடலை அவர்கள்.
வணக்கம். இன்றைய கூட்டத்தில் வெடிகுண்டு வீசப்போவதாக ஒரு பெரியாரிய தோழர் பேசிய காணொலியை நாம் பார்த்தோம். கூட்டம் தொடங்கி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் முடிந்து விட்டது. வெடிகுண்டு மட்டுமல்ல, ஒரு வெங்காயம் கூட இதுவரை வந்து விழவில்லை. ஒருவேளை வெடிகுண்டு வாங்குவதற்கு இடம் தேடி அலைகிறார்களோ என்னவோ. நாங்கள் ஒரு வாக்குறுதி தருகிறோம், மொத்தமாகவோ சில்லறை விலைக்கோ நல்ல தரமான வெடிகுண்டுகள் எங்களிடத்தில் கிடைக்கும், தருவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு உறுதி ஒன்றை தர விரும்புகிறோம். பெரியாரிய தோழர்கள் இந்த மேடையில் வெடிகுண்டை மட்டுமல்ல, வேறு எதை வீசினாலும் வீசி முடித்த அடுத்த நொடி சுவற்றில் அடித்த பந்து போல 1க்கு 10 கட்டாயம் திரும்ப வரும் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்லவிருக்கிறோம். பிறந்து கொண்ட பெற்றோர்களே, இந்த ஈரோடு கிழக்கு மக்களிடத்திலே ஒரே ஒரு கேள்விதான், எந்த விதத்தில் இந்த பிள்ளைகள் நாங்கள் குறைந்து போனோம்? தொடர்ச்சியாக நீங்கள் வாக்களிக்கின்ற திமுகவை விட Naam Tamilar Katchi பிள்ளைகள் நாங்கள் எந்த விதத்தில் குறைந்து போனோம்? மரியாதைக்குரிய முதலமைச்சர் சிஎம் ஸ்டாலினை விட எங்கள் அண்ணன் சீமான் எந்த விதத்தில் குறைந்து போனார்? இந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? தொடர்ச்சியாக 15 ஆண்டு காலம் இந்த மண்ணுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை எங்களின் சொந்த பிரச்சனையாக கருதி களத்தில் நின்ற பிள்ளைகள் நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான், எந்த விதத்தில் நாங்கள் குறைந்து போனோம்? ஒரே ஒரு செய்திதான், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய இனத்தில் பிறந்ததற்கு பதிலாக வேறொரு மொழிவழி தேசிய இனத்தில் பிறந்திருந்தால், அடடா, நம் இனத்தில் இந்த இனத்திற்காக தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்ற, சிந்திக்கின்ற, செயல்படுகின்ற, தன் ரத்தத்தையே பேச்சாக பேசுகின்ற இப்படி ஒரு மகன், தேவைகளை தீர்க்க வந்த தேவ தூதன் போல, பாவிகளை காக்க வந்த பரம பிதா போல, இப்படி ஒரு மகன் நம் வீட்டில், நம் இனத்தில், நம் வயிற்றில் பிறந்திருக்கிறானே என்று சொல்லி அண்ணன் சீமானை கட்டி அணைத்து உச்சி முகர்ந்து தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி இருப்பார்கள். தமிழர்களே, நீங்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடாவிட்டாலும் பரவாயில்லை, அட இளவெடுத்தவங்களா தலைக்கு ஒரு ஓட்டம் மட்டுமாவது போடக்கூடாதா? போடக்கூடாதா? அப்ப தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே இத்தனை ஆண்டு கால வரலாற்றில் பார்ப்பதற்கு கருப்பாக இருந்தாலும் கலையாக, லட்சணமாக, மூக்கும் மொழியுமாக வசீகரிக்கின்ற தோற்றத்தில் இருந்த தலைவர்கள், இருக்கின்ற தலைவர்கள் ரெண்டே பேர் தான். ஒன்னு மறைந்து போன தேமுதிக தலைவர் விஜயகாந்த் என்று சொன்னால், மற்றொன்று மான தமிழர்களின் தலைவன் நம்முயிர் அண்ணன் சீமான். அதற்காகவாது வாக்கு போடக்கூடாதா? இறுதியாக ஒன்றே ஒன்றுதான், சீமான் செந்தமிழன் சீமான் என்று சொன்னவுடன் நமக்கென்ன எண்ணம் வருது? ஆம், இவன் சிவகங்கை பெற்றெடுத்த சின்ன மருது. உலகமெல்லாம் வாழும், உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் நம்பும் தம்பியின் தம்பி இவன்.
புலிக்கோடு புகுந்து வரிக்கோடு வாங்கினான். அங்கே கரிகாலனை கண்ட பின் இவனெங்கே தூங்கினான். அரணையூர்காரன், அரணையூர்காரன் இவன் அறைந்த பின்னேதான் உறங்கி கிடந்த தமிழர் சொரணை காதுக்குள் சூடுபட்டது. கொடுந்துயர் ஆட்சி முற்றிலும் முறிக்க, நெடுந்துயர் ஆட்சி முற்றிலும் முறிக்க, கோப கனல் பேர் அலையாய் தெறிக்க, பாவேந்தன் சொல்லெடுத்து நாவேந்தன் சீமான் சீறினால் காற்றும் கைகட்டும் கல்லும் கைதட்டும், வினாக்களின் வாளெடுத்து வீசுவான் திக்கட்டும் தீப்பற்றும். எனவே பெற்றோர்களே, பெரியோர்களே, வளம் காத்த தனி தமிழின் மொழி வாங்கி, நிலம் காத்த மாவீரர்களின் வழி தாங்கி, இனம் காக்க களம் கண்ட பிள்ளைகள் கையேந்தி கேட்கின்றோம், ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. இந்த தேர்தலில் வெல்ல போவது நாதாக்கா, வெற்றி வேட்பாளர் சீதாக்கா. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்.